அன்னை வயல் பை சிங்கிஸ் ஐத்மாத்தவ். அத்தியாயம் பதினாறு. இவ்விதமாக யுத்தம் கடைசி முறையாக தன்னை நினைவுபடுத்தியது. அன்று காலையில் நான் நடந்த பாதை என் வாழ்வில் யாவற்றிலும் கடினமான பாதையாக விளங்கிற்று. இந்த மாதிரி வாழ்வதை விட சாவதே மேல் என்று எனக்கு தோன்றியது. என் கைகளில் கதகதப்பாக ஒண்டியிருந்த குழந்தை வெதுவெதுப்பும் மென்மையும் உள்ள உருண்டை போல அசைந்து நெளிந்தது. அழுவதை நிறுத்தவே இல்லை. அதை சுமந்து சென்றவாறு, எவ்வளவு ஆக்கம் கெட்டவனாக நீ வந்து பிறந்திருக்கிறாய். முதல் கத்தலிலேயே தாயை பறிகொடுத்து விட்டாயே என்று சொன்னேன். ஆனால் வாழ்க்கை ஒரேடியாக அழிந்து விடவில்லை. முளை எஞ்சியிருக்கிறது என்ற எண்ணம் எங்கோ தொலைவில் இருந்தது. தாய்ப்பாலை கூட சுவைத்து அறியாத இந்த பிள்ளை எந்த விதத்தில் வாழ்பவன் ஆவான்? இல்லை, இவன் உயிர் நீண்ட காலம் நிற்காது என்று அப்பொழுதே எண்ணமிட்டேன். ஆனால் குழந்தை பிழைத்திருக்க வேண்டும் என்ற பெருத்த ஆசை உண்டாயிற்று. விதியை இறைஞ்சினேன். இவன் ஒருவனாவது உயிரோடு இருக்க வேண்டும். இவனை சாகடிக்காதே. ஒருவேளை இவன் பிழைத்து விடுவான். ஒருவேளை எப்படியாவது கண்டங்களுக்கு தப்பி வாழ்ந்திருப்பானோ? இப்படியே நிராசையில் விழுவதும் நம்பி எதிர்பார்ப்பதும் மீண்டும் நிராசையில் விழுவதுமாக நடந்தேன். ஆக நாங்கள் கிராமத்தை அடைந்த போது நான் அறியாமலேயே காலை பொழுதாகிவிட்டது. வெண்பனி முன் போலவே ஓசையின்றி அடர்த்தியாக பொழிந்தது. எங்கும் முன்மாதிரியே வெள்ளிய நிசப்தம் குடிக்கொண்டிருந்தது. அரைக்குறையாக கட்டப்பட்ட வீதியில் புதிர் மண்டி கிடந்த இடிபாடுகள் இந்த நிசப்தத்துக்கு இடையே இன்னும் பயங்கரமாக காட்சியளித்தன. ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே தொடங்கிய வேலையின் பரிதாபகரமான சுவடுகள் மட்டுமே எஞ்சியிருந்தன. வெண்பனி உயிரற்ற வீதியில் சுழன்று வெறிச்சோடி வாயை பிளந்து கொண்டு நின்ற இடிபாடுகளையும் அமங்கலமாக சிரிந்து கிடந்த உலர்ந்த முட்புதர்களையும் வேறு செடிகளையும் பனி குவியல்களால் மூடிக்கொண்டிருந்தது. அலிமானுக்கும் காசிமுக்கும் சொந்தமாயிருந்த மனையிடத்தில் அவர்களுடைய கவலைகளுக்கும் கனவுகளுக்கும் நினைவு சின்னம் போன்று கற்குவியல்களும் செங்கல் அடுக்குகளும் முன்மாதிரியே கடந்தன. நிலையாக அமைதி அடைந்துவிட்ட அலிமான் வெளிரி போய் மூடிய விழிகளுடன் படுத்திருந்தாள். அவள் தலை இப்படியும் அப்படியும் ஆடிக்கொண்டிருந்தது. அவள் முகத்தின் மேல் விழுந்த வெண்பனி உருகவில்லை. கிராமத்தின் கோடி வீடுகளுக்கு அருகே பெக்தாஷ் வண்டியிலிருந்து குதித்து வாழ்க்கையிலேயே முதல் தடவையாக இரைந்த ஆண்குரலில் அழுது கொண்டே அலிமானின் மரணச் செய்தியை மக்களுக்கு அறிவித்தான்.
வீடுகளுக்குள் உள்ளிருந்து மக்கள் ஓடி வந்து கண்ணீரும் கம்பளியுமாக எங்களை சூழ்ந்து கொண்டார்கள். ஆயிஷா தெரு முழுவதும் கேட்கும்படியாக உரக்க குரலில் புலம்பிக் கொண்டே ஓடி வந்து என்னிடமிருந்து குழந்தையை வாங்கி தன் வீட்டுக்கு எடுத்து போனாள். ஒரு நாளுக்கு பிறகு அலிமானை அடக்கம் செய்தோம். மரபுப்படி பெண்கள் இடுகாடு செல்வது கூடாது. ஆயினும் நான் போனேன். ஒருவரும் என்னை ஒன்றும் சொல்லவில்லை. என் வீட்டில் ஆண்கள் யாரும் இல்லாததால் மரபை பின்பற்றுவதற்கு என்னால் முடியவில்லை. அலிமானை நானே அடக்கம் செய்தேன். சவக்குழியின் அடியில் அவளை நானே கிடத்தினேன். முதல் பிடி மண்ணை நானே போட்டேன். அன்றைக்கும் அடர்ந்த பஞ்சு வெண்பனி பெய்து கொண்டிருந்தது. செம்மண் குவியல் விரைவிலேயே வெண்திட்டு ஆகிவிட்டது. இளவேனில் காலத்தில் நான் அலிமானின் கல்லறையில் மலர் செடிகள் நட்டேன். ஒவ்வொரு வசந்தத்திலும் அவ்வாறே நடுகிறேன். அவளுக்கு பூக்கள் மேல் கொள்ளை ஆசை அல்லவா, அதனால்தான். நல்லது. மேலும் வாழ்க்கை மீண்டும் தொடங்கிற்று. அலிமானின் மகன் ஷான்போலுத்துக்கு ஆரம்ப நாட்களில் ஜொரோபேக்கின் மருமகள் முளைப்பால் ஊட்டினாள். பிற்பாடு நான் அவனுக்கு ஆட்டுப்பால் கொடுக்கலானேன். நானும் அவனும் போதும் போதும் என்னும் அளவுக்கு பாடுபட்டு விட்டோம். அதை விவரிக்கவும் வேண்டுமா என்ன? ஒரே வார்த்தையில் சொல்வதானால் பிழைத்திருக்க வேண்டும் என்று அவன் தலையில் எழுதியிருந்தது. அதனால் அவன் பிழைத்து விட்டான். இதற்காக விதிக்கு நன்றி செலுத்துகிறேன். இப்பொழுது அவனுக்கு பன்னிரண்டு வயது ஆகிறது. அவன் சிறுவனாக இருந்தபோது அவனுக்கு சிகிச்சை செய்த மருத்துவர் இப்பொழுது எங்கள் பிரதேசம் முழுவதிலும் பிரசித்தி பெற்ற மனிதராக விளங்குகிறார். தற்பொழுது என்னை காணும் போதெல்லாம் அவர், என்ன பாட்டி, பேரன் சௌக்கியமாக வளர்ந்து வருகிறானா என்று கேட்கிறார். ஆண்டவன் அருளால் ஏற்கனவே ஜிகித்தாக வளர்ந்து விட்டான் என்று பதிலளிக்கிறேன். அவர் என்னை நோக்கி முறுவலிக்கிறார். மிகவும் நல்லது, அவனை வளர்த்து மனிதனாக்கு என்கிறார் அவர். ஷான்போலத்தையும் என்னையும் அவர் வெகுகாலமாக அறிவார். அப்பொழுது குழந்தைக்கு ஒன்றரை வயது. அவன் நோயாளாகி நோயாளியாகவேதான் வளர்ந்தான். ஒரு தரன் அவன் படு சீக்காய் கிடந்தான். பார்க்கிறேன், உதடுகள் நீலம் பாரித்திருந்தன. கண்கள் திறக்க மாட்டேன் என்கின்றான். மூச்சு விடுவது பெரும் பாடாக இருக்கிறது. நான் அவனை தூக்கி கொண்டு விடு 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 என்று ஆஸ்பத்திரிக்கு நடந்தேன். பனிகாலம். ஆற்றுக்கு குறுக்கே இறங்கி கடந்து சென்றேன். மருத்துவன் வாலிபன், சமீபத்தில் தான் படிப்பை முடித்தான் போலிருந்தது. நான் நனைந்த உடையில் வெடவெடவென்று நடுங்கிக் கொண்டு நிற்பதைக் கண்டு அரண்டு போய் கைகளை வீசி ஆட்டினான். உங்களுக்கு என்ன பைத்தியமா? தண்ணீரில் நடக்க உங்களை யார் அனுமதித்தது? குழந்தையின் தாயார் தகப்பனார் எங்கே என்று இறைந்தான். நான் தான் இவனுக்கு அப்பனும் அம்மையும் மகனே.
அவனை சாக விடாதே, இவன் இறந்து போனால் நான் உயிர் தரிக்க மாட்டேன் என்றேன். ராத்திரி பூராவும் அவன் குழந்தையோடு போராடிக் கொண்டிருந்தான். இரண்டு மணிக்கு ஒரு தரம் ஊசி போட்டான். எனக்கு உலர்ந்த ஆடை கொடுத்தான். மருந்தை ஊட்டினான். ஆனாலும் காலையில் காய்ச்சலில் விழுந்து விட்டேன். ரத்தம் துப்பத் தொடங்கினேன். எனக்கு நினைவிருப்பது இதுதான். மருத்துவன் என் தலைமாட்டுக்கு வந்து என் நெற்றியில் கையை வைத்து, தளர்ந்து விடாதே அம்மா, தாக்குப்பிடி, உன் பேரன் ஏற்கனவே சிரிக்கிறான், அவனுக்கு உடம்பு நேராகிவிட்டது என்றான். அப்படியானால் நானும் பிழைத்து எழுந்து விடுவேன் என்று கிசுகிசுத்தேன். ஒருவேளை பேரன் உயிரோடு இருந்ததால் தான் நானும் பிழைத்து விட்டேன் போலும். இந்த ஆண்டு கோடையில் ருசிகரமான நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. பள்ளிக்கூட விடுமுறையின் போது என் பேரன் தெருவோடு ஓடினான். அப்புறம் பார்க்கிறேன், காசிமின் சைக்கிளை முகப்புக்குள் இழுத்து வந்தான். அதே பழைய சைக்கிள். இருபது வருஷங்களாக அது சவுக்கையில் கூரைக்கு அடியில் தொங்கிக் கொண்டிருந்தது. ஆகா, அதை இழுத்து கொண்டு வந்து செப்பனிடத் தொடங்கினான் பார்க்கலாம். நான் ஒன்றும் சொல்லவில்லை. சின்ன பையன்தானே, அதோடு கொஞ்ச நேரம் பாடுபடுவான், பின்பு வீசி எறிந்து விடுவான் என்று நினைத்தேன். செப்பனிடுவதற்கு அதில் ஒன்றும் இல்லை. இரும்பெல்லாம் துருவேறி கிடந்தது. ரப்பர் பகுதிகள் வெடித்து பீத்து போயிருந்தன. அவனுடைய தோழர்களும் வந்து கேலி செய்தார்கள். இது வெறும் கழிவு இரும்பு, பண்டகால பாடாவதி என்றார்கள். அவனோ ஒரே பிடிவாதமாக மூக்கை உறிஞ்சிக் கொண்டு தன் வேலையில் முனைந்தான். பெக்தாஷ் உதவிக்கு வராவிட்டால் அவனால் ஏதேனும் உருப்படியாக செய்திருக்க முடியுமா என்பது சந்தேகம்தான். பெக்தாஷும் இந்த வேலையில் கலந்து கொண்டான். கல்யாணமாகி தகப்பன் ஆகிவிட்ட போதிலும் அவனும் சின்ன பையன் போல ஒரே தீவிரமான தோற்றத்துடன் பாடுபட்டான்.
பெக்தாஷுக்கு ஷான்போல் மேல பிரியம். ஏதாவது வேண்டுமானால் பள்ளிக்கூடத்திற்கு போய் ஆசிரியரை பார்க்கிறான். ஆயிஷா உயிரோடு இருக்கும் போதே அவனுக்கு மணமாகிவிட்டது. அலிமான் காலமானதற்கு ஒரு மூன்று ஆண்டுகளுக்கெல்லாம் ஆயிஷா இறந்து போனாள். என் சிநேகிதியின் மரணத்தால் நான் மனமுடைந்து முட்டி மோதிக்கொண்டேன். அவளும் நானும் தான் எவ்வளவு துன்பம் அனுபவித்தோம். பெக்தாஷ் நல்ல மனிதனாக மலர்ந்து விட்டான். புத்திசாலி, உழைப்பாளி. அவனுக்கு மூன்று குழந்தைகள். மனைவி குல்லூசுன் நல்ல அண்டை வீட்டுக்காரி. அவன் வெகு காலமாகவே அறுவடை இயந்திர ஓட்டியாக வேலை செய்து வருகிறான். ஆக ஒரு நாள் ஷான்போலு துடைத்து எண்ணெய் போட்டு சைக்கிளோடு தானும் மேலெல்லாம் எண்ணெயாக வந்து சேர்ந்தான்.
பாட்டி பார், அப்பாவுடைய சைக்கிள் எப்படி ஆகிவிட்டது என்று என்றான். என் கைகள் கூட மரத்து போயின. இந்த சொற்களை கேட்டு எனக்கு மகிழ்ச்சியும் துயரமும் ஒருங்கே உண்டாயின. அவனுக்கோ பெருமை பிடிபடவில்லை. எனக்கு இப்பொழுதே ஓட்ட முடியும், இதோ பார் என்றான். சீட்டில் உட்கார்ந்தால் அவன் கால்கள் பெடலை எட்டவில்லை. ஆகவே சைக்கிளின் பக்கவாட்டில் தொற்றிக்கொண்டு ஒரேடியாக வளைந்தவாறு இடமும் வலமும் உடலை ஆட்டினான். இதோ விழுந்து விடுவேன் போல, இறங்கு, விழுந்து விடுவாய் என்று கத்தினேன். அவனோ இன்னும் உற்சாகமாக வாயிலை கடந்து தெருவுக்கு போய்விட்டான். நான் அவன் பின்னே ஓடினேன். தெருவில் வேகமாக ஓட்டிக்கொண்டு போனவன் சைக்கிளடி சைக்கிளோடு தொபுக்கடீர் என்று விழுந்தான். பலத்த காயம். நான் ஓடி போய் அவனை தரையிலிருந்து தூக்கினேன். சாக பார்க்கிறாயா? ம், நல்ல யோசனை செய்தாய் போ. இனிமேல் சைக்கிள் விட்டையோ பாரு, என்ன செய்கிறேன் என்று அதட்டினேன். இனிமேல் விழமாட்டேன் பாட்டி, நான் சும்மா சோதனை பார்த்தேன். ஒரு தடங்கூட சைக்கிளிருந்து நான் விழுந்ததில்லை அல்லவா என்றான். நான் வாய்விட்டு சிரித்தேன். பார்க்கிறேன். பெக்தாஷ் வேலி அருகே நின்று கொண்டிருந்தான். சும்மா நின்று கொண்டிருக்கும் பாவனையில். அவன் ஒன்றும் சொல்லவில்லை, நானும் ஒன்றும் சொல்லவில்லை. சொற்கள் இல்லாமலேயே நாங்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டோம். விரைவில் அறுவடை தொடங்கிவிட்டது. ஒரு நாள் பெக்தாஷ் எங்க வீட்டுக்கு வந்தான். உங்க ஷான்போலத்தை அறுவடை இயந்திரத்தில் துணையாளாக சேர்த்து கொள்ள விரும்புகிறேன் என்றான். ஏற்றவன் என்றால் சேர்த்துக்கொள் என்று சொன்னேன். என்னவோ அனுமதித்து விட்டேன். ஆயினும் இரண்டு நாட்கள் சென்றதும் அவனை கண்டு விசாரிக்க போனேன். அவன் இன்னும் குழந்தைதானே, கஷ்டமாக இருந்தாலும் இருக்கும். என் ஷான்போலுத் அறுவடை இயந்திரத்தில் வைக்கோல்காரனாக வேலை செய்து கொண்டிருந்தான். என்னை கண்டதும் ஏதோ மலை உச்சியிலிருந்து கத்துபோன் போல, பாட்டி நான் இதோ இருக்கேன் என்று கூவினான். இயக்கு சக்கரத்தின் அருகே நின்று கொண்டு இருந்த பெக்தாஷ் என்னை நோக்கி கையை ஆட்டி வணக்கம் தெரிவித்தான். நான் வாய்க்கால் கரையில் மர நிழலில் உட்கார்ந்து மாலை வரை அறுவடையை பார்த்து கொண்டிருந்தேன். கதிர் கட்டுகளை களத்துக்கு ஏற்றிச் சென்றவாறு லாரிகள் முன்னும் பின்னும் சாலையில் புழுதியை கிளப்பிக் கொண்டு போய் வந்த வண்ணமாய் இருந்தன. மார்க்குளில் அறுவடை இயந்திர ஓட்டிகள் இளைப்பாற வந்தார்கள். ஷான்போலுத் பெக்தாஷை போலவே களைப்பும் பெருமையும் ததும்ப நடந்து வந்து அவனை போன்றே மௌனமாகவும் செருமிக் கொண்டும் வாய்க்காலில் உடம்பு கழுவி கொள்ளலானான். என் கையில் இருந்த முடிச்சை கண்டதும் துள்ளி குதித்தான். பாட்டி, நீ ஆப்பிள் கொண்டு வந்திருக்கிறாயா? ஆம் என்றேன்.
அப்பொழுது அவன் ஓடி வந்து என்னை கட்டிக்கொண்டு முத்தம் கொடுத்தான். பெக்தாஷ் விழுந்து விழுந்து சிரித்தான். எதற்கு பிகு பண்ணி கொண்டாய்? அப்பொழுதே பாட்டிக்கு முத்தம் கொடுத்திருக்க வேண்டும். ஹம், அலம்பிக்கொள் உடம்பை, சீக்கிரம், இல்லாவிட்டால் நேரம் கிடைக்காது என்றான். வயல் வண்டி அருகே சாப்பிட உட்கார்ந்தோம். ரொட்டி அப்பொழுதுதான் தயாராகி சூடாக இருந்தது. ஷான்போலத் ரொட்டிகளை துண்டாக்கி எடுத்துக்கொள் பாட்டி என்றான். நான் ரொட்டியை ஆசி கூறி வாழ்த்திவிட்டு துண்டை சிறிது கடித்து மென்றேன். அறுவடை இயந்திர ஓட்டிகளின் பழக்கமான கைமணத்தை உணர்ந்தேன். மண்ணெண்ணையும் இரும்பும் வைக்கோலும் முதிர்ந்த கோதுமையும் சேர்ந்த வாசனை ரொட்டியில் கமழ்ந்தது. ஆமாம், எல்லாம் அப்படியே அந்த நாளின் போலவே. நான் கண்ணீருடன் ரொட்டியை விழுங்கினேன். கோதுமை இறப்பற்றது. கேட்டாயா என் மகனே காசிம், வாழ்க்கையும் இறப்பற்றது, உழைப்பும் இறப்பற்றது என்று எண்ணிக்கொண்டேன். அறுவடை இயந்திர ஓட்டிகள் என்னை வீடு செல்ல விடவில்லை. நீங்கள் எங்கள் விருந்தினர், வயலிலேயே இரவை கழியுங்கள் என்றார்கள். வைக்கோலில் எனக்கு படுக்கை விரித்தார்கள். அந்த இரவில் நான் வானை நோக்கினேன். ஆகாச கங்கையில் புது அறுவடையான தங்க வைக்கோலும் சிந்திய தானியங்களும் அடிக்கதிரின் உமியும் சிதறி கிடப்பது போல எனக்கு பிரம்மை உண்டாயிற்று. தாரகைகள் செறிந்த அந்த உயரத்தில் வைக்கோல்காரனின் பாதை எனப்படும் ஆகாச கங்கையின் ஊடாக தொலைதூர பாட்டு போல அப்பால் போகிறது ரயில் வண்டி. அதன் சக்கரங்களின் கடகடப்பு வர வர எட்டச் செல்கிறது. தணிந்து கொண்டு போகும் இந்த கடகடப்பில் உறங்கத் தொடங்கியவாறே நான் எண்ணமிட்டேன். ஒரு புதிய பயிர் தொழிலாளி ஒருவன் இன்று உலகில் தோன்றிவிட்டான். அவன் நீடூழி வாழ்க. வானத்தில் எத்தனை விண்மீன்கள் உள்ளனவோ அத்தனை தானியங்கள் அவன் உழைப்பால் விளைக. கிழக்கு வெளுக்கும் போது நான் கண் விழித்து அறுவடைக்காரர்களுக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடாது என்பதற்காக கிராமத்துக்கு போய்விட்டேன். மலைகளின் பின்னே அத்தகைய அற்புத சூரியோதயத்தை நான் வெகு காலமாக காணவில்லை. வானம்பாடியின் அம்மாதிரி பாட்டை நான் நீண்ட காலமாக கேட்கவில்லை. அது தெல்லிய வானில் மேலும் மேலும் உயரே பறந்து சாம்பல் நிற உருண்டை போல அங்கே தொங்கியவாறு மனித இதயமே போன்று அலுப்பின்றி அடித்து கொண்டது. படபடத்தது. ஸ்தெப்பி வெளி எங்கும் விடாது இசையை பொழிந்தது. பார், நம்முடைய வானம்பாடி பாடத் தொடங்கிவிட்டது என்று ஒரு காலத்தில் ஸ்வான்குல் சொல்வதுண்டு. விந்தைதான், வானம்பாடி கூட எங்களுக்கு சொந்தமாக இருந்தது. நீயும் இரவாய் என் வானம்பாடியே.
அத்தியாயம் பதினாறு முடிந்தது. அத்தியாயம் பதினேழு. ஏ என் அருமை வயலே, இப்பொழுது நீ அறுவடைக்கு பிறகு இளைப்பாறிக் கொண்டிருக்கிறாய். மக்களின் குரல்கள் இங்கே கேட்கவில்லை. சாலைகளில் லாரிகள் புழுதி கிளப்பவில்லை. அறுவடை இயந்திரங்கள் தென்படவில்லை. அறுவடை முடிந்த நிலத்துக்கு மந்தைகள் இன்னும் வந்து சேரவில்லை. வயலே, நீ உனது விளைச்சலை மக்களுக்கு வழங்கிவிட்டு பிள்ளை பேற்றுக்கு பின் பிள்ளைத்தாச்சி போல கிடக்கிறாய். குதிர்கால உழவு நடக்கும் வரை நீ இளைப்பாறுவாய. இப்பொழுது இங்கே நம் இருவரையும் உன்னையும் என்னையும் தவிர வேறு யாரும் இல்லை. என் வாழ்க்கை முழுவதையும் நீ அறிவாய். இன்று நினைவு நாள். ஸ்வான்குல், காசிம், மசேல்பேக், சைனாக், அலிமான் ஆகியோரின் நினைவுக்கு இன்று நான் அஞ்சலி செலுத்துகிறேன். நான் உயிரோடு இருக்கும் வரையில் அவர்களை ஒருபோதும் மறவேன். வேலை வந்ததும் எல்லாவற்றையும் ஷான்போலுத்துக்கு விவரிக்கிறேன். பிறப்பிலேயே அறிவு உள்ளம் கனிவும் வாய்க்க பெற்றிருந்ததால் அவன் யாவற்றையும் புரிந்து கொள்வான். ஆனால் மற்றவர்கள் விஷயத்தில், பரந்த உலகில் வாழும் எல்லா மக்களுடைய விஷயத்தில் என்ன செய்வது? அவர்களுடன் நான் உரையாட வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்தையும் அணுகுவது எவ்வாறு? வானில் சுடரும் ஏ கதிரவனே, நீ உலகை சுற்றி வருகிறாய், மக்களுக்கு உரைப்பாயாக. ஏ மழை முகிலே, உலகின் மீது ஒளி மழை பொழிந்தது, ஒவ்வொரு துளி வாயிலாகவும் மக்களுக்கு பகர்வாயாக. நிலமகளே, உணவு ஊட்டும் அன்னையே, எங்கள் அனைவரையும் நீ உனது மார்பகத்தில் தாங்குகிறாய். உலகின் எல்லா பகுதிகளிலும் உள்ள மக்களை ஊட்டி வளர்க்கிறாய். சொல்லுவாயாக அருமை நிலமே, மக்களுக்கு சொல்லுவாயாக. இல்லை தல்கோனை, நீயே முன்மொழிவாயாக. நீ மானிடப் பெண், நீ எல்லோரிடத்திலும் உயர்ந்தவள், எல்லோரிலும் அறிவு மிக்கவள். நீ மனித குலத்தினால் நீயே புகழ்ந்திடுவாயாக. அத்தியாயம் பதினெட்டு. போகிறாயா தல்கோனை? ஆம், போகிறேன். உயிரோடு இருந்தால் மறுபடி வருவேன். மறு சந்திப்பு வரை வணக்கம் வயலே. பதினெட்டு முடிந்தது. முற்றும்.
அன்னை வயல்.